பரவட்டும் முத்தமிழ் தாய்க்கு முதற்கண் வணக்கங்கள். என்னை கவர்ந்த திருக்குறள் என்கிறபடிக்கு எனக்கு சட்டென்று நினைவுக்கு வந்த குறள் இதுதான். எல்லோருக்கும் நல்ல அறிமுகமுள்ள ஓர் நல்ல அறிவுரை. ஆனால் அது அறிவுரை என்கிற கூட்டுக்குள் அடைக்கப்பட்ட ஓர் அறிவியல் கிளி. நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது என்றே மறப்பது நன்று. என்ன இது, குறளையும் பொருளையும் குளறுபடி செய்கிறாயே என்கிறீர்களா? கொதிக்க வேண்டாம். உண்மையில் இந்த குறள் எப்படி இருந்திருந்தாலும் நாம் போற்றித்தான் இருப்போம். இன்னும் ஒருபடி மேலே போய், ஒரு சராசரி மனிதன் எப்படி தனக்கு நடந்த நல்லதான ஒன்றை உடனே மறக்க முடியும்? அந்த உளவியலை நன்குணர்ந்தே வள்ளுவர் என்றோ ஒரு நாள் அதை மறந்துவிடுவது நன்று என்றிருக்கிறார் என்று உரைகளும் வேறு சொல்லியிருக்கும். ஆனால் அன்றே மறப்பது நன்று என்றான். ஏன் தெரியுமா? மனித மூளை ஒவ்வொரு இரவும் உறங்குகிற போது அன்றைய நாளின் ஒட்டுமொத்த நிகழ்வுகளையும் பிரித்து முக்கியமானவை, முக்கியமற்றவை என்பதற்கேற்ப தற்காலிக மற்றும் நிரந்தர நினைவகங்களில் சேர்க்கும். இந்த மொத்த வினை நடக்கிறபோது மூளை நரம்புகளில் நடக்கும் புரத தொகுப்பு இதற்கான முக்கிய காரணம். திடீரென விபத்து ஏற்படுவோர் அன்று விடியல் தொடங்கி நடந்த அனைத்தையும் மறந்து போவது இந்த வினை நடக்காமல் போவதால்தான். இது விரிக்கின் பொருளாகும். இப்போது பாருங்கள், எந்த ஒன்றையும் அன்றே மறந்து விடுதல் அடுத்த நாள் நம்மை மீண்டும் குழப்ப குரோத மாச்சரியமற்ற மனிதராக தொடங்க வைக்கும் என்பதற்கு பின்னே உள்ள மூளை அறிவியல் அந்த அன்றே என்கிற சொல்தான். ஒரே நாளில் இந்த குறளையும் பார்க்க நேர்ந்தது. அதே நாளில் இந்த வினை குறித்தும் படிக்க நேர்ந்தது. ஏதோ ஏதோ நினைப்பில் ஒப்பிட்டுப் பார்த்தால் அங்கே கிடைத்தது இப்போது நான் எழுதி வரும் மறைந்த திருக்குறள் அறிவியலைப் பேசும் கவிதை நாவலுக்கான கரு. தமிழுக்கும் விஞ்ஞானம் உண்டு என்பதை மாற்றி விஞ்ஞானம் தமிழில்தான் உண்டென்பதை உணர்த்த வேண்டிய பொறுப்பை எனக்கு உணர்த்திய குறள் என்பதால் என்னைக் கவர்ந்த குறள் என்கிற வரிசையில் இதற்கு எப்போதும் முதலிடம். இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல். எனக்குத் துன்பம் செய்தவருக்கும் நாங்கள் நன்மை செய்வதே உயர் பண்பு. இதன் மூலம் நமக்குத் துன்பம் தந்தவரே வெட்கித் தமது அறியாமையை அகற்றத் திருந்திவிடுவார். அவ்விய நெஞ்சந்தன் ஆக்கமும் செவ்வியான் கேடும் நினைக்கப்படும். உதவாக்கரைகளும் ஊழல்களும் பதவியில் இருக்க நேர்மையான சாயம் அவர்களிடம் வேலை செய்வது.
குறள் பெருமை. மேலிருந்தும் மெல்லார் மேலர், கீழிருந்தும் கீழார் கீழவர். பண்பு இல்லாதவர்கள் உயர்ந்த பதவியில் இருந்தாலும் உயர்வானவர்கள் அல்லர். இழிவான காரியங்களில் ஈடுபடாதவர்கள் தாழ்ந்த நிலையில் இருந்தாலும் உயர்ந்தோரெண்ணங்களில் பயன்கண்டும் நஞ்சுண்டு அமைவர். நயத்த நாகரிகம் வேண்டுபவர். எவராலும் விரும்பத்தக்க நாகரிகமான கண்ணோட்டத்தை விரும்புகின்றவர் பழகியவர் தமக்கு நஞ்சு இடக்கண்டும் அதை உண்டு அமைவர். எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. எண்ணென்று சொல்லப்படுவன எழுத்து என்று சொல்லப்படுபவன ஆகிய இரு வகைகளையும் வாழும் மக்களுக்குக் கண்கள் என்று கூறுவர். பிணியின்மை செல்வம் விளை வின்பு ஏமம் அணியென்ப நாட்டிற்குவந்து. பொருள்: நோயற்ற வாழ்வு செல்வச் செழிப்பு வளம் தரும். நல்ல விளைச்சல் இன்பம் தரும். நிறைவு மக்களுக்குப் பாதுகாப்பான அரசின் காவல் இந்த ஐந்தும் நாட்டிற்கு அணிகலன்களைப் போல் அழகு தரும். இந்த திருக்குறளை மேற்கோள் காட்டி இந்திய குடியரசுத் தலைவராக பதவியேற்ற மேதகு APJ Abdul Kalam அவர்கள் தன் முதல் உரையை பாராளுமன்றத்தில் வழங்கினார். எப்போது குறிப்பிடத்தக்க நிகழ்வாகும். இது எனக்கு பிடித்த அருமையான திருக்குறள் ஆகும். கேட்டிலும் உண்டார் உறுதி கிளைஞரை நீட்டி அப்பதோர் கோல் நட்டபார்தல் துன்பத்திலும் ஒரு நன்மை உண்டு. அந்த துன்பத்தை அளவுகோலாக வைத்து உறவுகளை அவர்களின் உண்மைத் தன்மையை அறிந்து கொள்ள முடியும். தெய்வம் தொழாள் கொளனென் தொழுவாள் பெய்நற் பெய்யும் மழை. எப்படி தெய்வத்தை வழிபடாமல் கணவனை கும்பிட்டு காலையில் கண் விழிக்கும் பெண்கள் காண முடியாதோ அதே போல் நாம் விரும்பும் போதெல்லாம் பெய்யும் மழையும் காண முடியாது. மழை பெண்கள் மனதினைப் போல அழகானது, ஆழமானது, அளவிட முடியாது. மாரிமுத்து பல்லவை மற்றும் பழமையிலரே நன்மையுவையுள் நன்று செல்லாச்சொல்லா தார். கற்றோர் நிறைந்த அவையில் அவர்தம் மனம் அறிந்தும் நல்ல கருத்துக்களைச் சொல்லித் தெரியாதவர் பல நூற்கற்றுத் தெரிந்தவர்களாலும் பணியாளாதவரே. நன்றி.
சரி, நன்றி சொல்லிட்டாங்க பார்.